எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும். எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
யாரா இந்த காலகட்ட சமாளம் கொண்டு வந்து வச்சது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
எனக்கென்னவோ வடிவேலுக்கு எழுதி கொடுக்குற டைலாக்கை இவருக்கு எழுதி கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்கிற மாதிரி இவருக்கு இதான் வேலையாகவே இருக்கும் போல். இவருக்கும் சரி, இவர் தொண்டர்னு வச்சுருக்காங்களே அவங்களுக்கும் சரி. அன்னைக்கு கரூரில் 41 பேர் செத்து போன பெண்ணு தனி விமானம் பிடிச்சி செய்தியாளர் சந்திப்பு கூட பதில் சொல்லாமல் தலை தெறிக்க ஓடின ஆள் இன்னைக்கு திருவாரூரில் பயிர்கள்லாம் வெந்துருச்சான். அதனால் அவருக்கு நெஞ்சமெல்லாம் புண்ணாயிருச்சான். ஏன் கரூரில் 41 பேர் செத்த அன்னைக்கு 4 நாளைக்கு நீ என்ன கோமாளியா இருந்த? ஆனால் ஒன்றுடா, ஏய் இவனை நம்பி போயிருக்கே பாருங்க, உங்களை தான்டா நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது. தற்குறீங்களா? நீங்கள் போனதும் இல்லாமல் கூட்டத்தில் இருக்கிற பச்சை குழந்தைகளெல்லாம் கொண்டிருக்கீங்களடா. கேட்டால் அதில் வேற ஒருத்தி கமெண்ட் போட்டிருக்கிறா, புள்ள போனால் இன்னொரு புள்ள பெற்றுக்கிடலாம், தளபதி ஒன்று தான் அப்படின்ட்டு. இது பார்த்தான்னு அங்கிட்டு ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேசியிருக்கிறான், திமுக யாரு இந்த இது வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து வந்து மொத்த கட்சியிலையும் கூப்பிடுறது, தமிழக அரசு கூப்பிடணும். டேய் யாரா நீங்கெல்லாம் இங்கேதான் இருந்தீங்க எத்தனை நாளா?
Give me his shoes. DB, what's that? What?
தற்குறியா?
What the fuck is they saying? Thalapathy.